Hi friends, Mandapam Meenavan. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவது Self ஸ்டார்ட் ஆகலைன்னா எப்படி கயிறை சுற்றி இழுத்தடிக்கிறது, அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம ஊரை பொறுத்தவரை எல்லாமே சின்ன இன்ஜின் தான், ஹார்ஸ் பவர் கம்மியான இன்ஜின் தான். அதிக அளவில் ஓடக்கூடிய இன்ஜின் என்னென்னு பார்த்தீங்கன்னா லைலண்ட் இன்ஜின் தான். அசோக் லைலண்ட் இன்ஜின் தான் நம்ம ஊரில் ஓடும். அதுக்கு ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு நம்பர் சொல்லுவாங்க. 401, 402, 412 இந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்ம இப்போ எந்த இன்ஜினில் அடிக்க போகிறோம்னா 412 தான் அடிக்க போகிறோம். இதுக்கு பேர் தான் பவர் டெக்குன்னு சொல்லுவோம். இது சுத்த சுத்த தான் என்ன செய்யும்னா, இதை இழுக்கும் போது இன்ஜினில் உள்ள கிராங்க் சாஃப்ட்டு, ஃப்ளைவீல் எல்லாம் சேர்ந்து சுற்றும். அது சுற்றுறது மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த உராய்வுத்தன்மை ஏற்படும் போது இன்ஜின் வந்து ஸ்டார்ட் ஆகும். அது கிலோ வந்து நல்லா இழுக்கணும். பாருங்கள் எப்படி இழுத்து அடிக்கிறோம்னு.
1 2 3.
இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்ஜின் ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. பெல்ட் கரெக்டாக சுற்றுதா, டைனமோ கரெக்டாக சுற்றுதா. ஒரு 2 பம்பு இருக்கும், வாட்டர் பம்பு இருக்கும், இன்னொன்று கான் பம்புன்னு ஒன்று சொல்லுவாங்க. அந்த கான் பம்பு பெல்ட்லாம் ஒழுங்காக இருக்கா, அப்புறம் தண்ணி வருதா, எல்லாம் கரண்ட்டாக இருக்கான்னு பார்த்துக்குருவாங்க. எல்லாமே கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து கடல் மேலே வந்து தொழில் பார்க்க முடியும். ஏன்னா மெயினே இன்ஜின் தான் போட்டுக்கு. இன்ஜினில் ஏதாவது ஒரு சின்ன ஒரு வேலை வந்தால் கூட உடனே என்ன செய்வாங்கன்னா போட்டோம் கரையை கொண்டு வர்ற நிலைமையாக தான் வரும். ஏன்னா எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கடல் மேலே வச்சு பார்க்குறதுக்கு கொஞ்சம் முயற்சி செய்யலாம். இன்ஜின் வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கரையை வந்து தான் பார்க்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் பார்க்கணும்னா நம்ம MANDAPAM MEENAVAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.